ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு அறுவடை வீடியோ பார்க்க போகிறோங்க. இன்னைக்கு அறுவடையில் ஸ்பெஷல் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா கிருணி பழம், அப்புறம் பார்த்தீங்கன்னா dragon fruit, அப்புறம் புதுசாக ஒரு காய், இதெல்லாம் அறுவடை பண்ண போகிறோம். கூடவே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன டிப்ஸும் வந்து இந்த வீடியோவில் சொல்கிறாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, வாட்ஸ்அப்லேயும் கேட்குறீங்க, கமெண்ட்லேயும் கேட்குறீங்க. அப்படியே ஒரு சில டிப்ஸும் வந்து நான் அந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவ்யம், மீன் அமிலம், க்ரோ பேக்ஸ் இதெல்லாம் எங்கள்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைப்போம். பொருட்கள் பார்த்தீங்கன்னா கொரியர் மூலமாக நம்ம எல்லா இடத்துக்கும் அனுப்பி வைப்போம். இது கூடவே நம்மக்கிட்ட கோவக்காய் நாற்றும் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம்.
இன்னைக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு அறுவடை வந்து கிருணி பழம்ங்க. இல்லை கிருணி பழம் இல்லை, முலாம்பழம்ன்ட்டு சொல்லுவாங்க இதை. முலாம்பழத்துலேயே பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் முலாம்பழம் ஒரு ரெண்டு கொடி வந்து போட்டு விட்டுருந்தாங்க. முலாம்பழம் இப்போ போடலாமா அப்படின்ட்டு நினைப்பீங்க. வெள்ளரி முலாம்பழம் எல்லாம் எல்லா சீசன்லையுமே வளருதுங்க. ஏன்னா நான் மாடி தோட்டத்தில் எல்லா சீசன்லையுமே அது ரெண்டும் வளர்க்குறேன். ரெண்டு கொடி போட்டு விட்டுருந்தேன். காலையில் பார்த்தீங்கன்னா மேலே அந்த காம்புலேயே பிடிச்சிக்கிட்டு இருந்தது. இப்போ சாயந்தரம் வந்து பார்த்தா பழம் வந்து இந்த கவருக்குள்ளே விழுந்து இருக்குது. ஏன்னா இந்த ஃப்ரூட் ஃப்ளையோட தொல்லை இருக்கிறனால இந்த மாதிரி கவர் போட்டு விட்டுருந்தேன். நல்ல வேளை கவர் போட்டிருந்தனால கவர் உள்ளே விழுந்துருச்சு. பழம் வந்து இது சின்ன சின்னதாக தாங்க இருக்கும். இன்னும் கொஞ்சம் பெருசாகும். இது என்னமோ கொஞ்சம் குட்டியாகவே இருக்குது. சரி அமுங்குனதுக்கப்புறம் பறிக்கலாம் அப்படின்ட்டு இருந்தேன். ஆனால் அது அமுங்குறதுக்கு முன்னாடி தானாகவே வந்து விழுந்துருச்சு பைக்குள்ளே. இன்னும் கொஞ்சம் பழுக்கணும் இது. இன்னொரு கொடியில் பாருங்க, இதுல காயா இருக்குது பாருங்க. அதை விட இது நல்லா கொஞ்சம் பெருசாவே இருக்குது. நிறைய பிஞ்சு வச்சுதுங்க. ஆனா நான் வந்து எல்லாம் இணுக்கி விட்டுட்டேன். ஒண்ணு மட்டும் விடலாம். ஏன்னா நிறைய விடும்போது கொடி வந்து தாங்காது. ஏன்னா நம்ம பிஞ்சு காயா பறிக்கும் போது கொடி தாங்கும். நம்ம அதை முத்த விட்டு பழுக்க விட்டு பறிக்கும் போது கொடி தாங்காது அப்படின்ட்டு சொல்லி எல்லா பிஞ்சையும் இணுக்கி விட்டுட்டு ஒவ்வொரு கொடியிலையும் ஒரு ஒரு காய் மட்டும்தான் விட்டேன். அதனால செடி வந்து பட்டு போகாம அப்படியே செழிப்பாவே இருக்கு. மறுபடியும் பார்த்தீங்கன்னா பூ எடுக்கும். பூ எடுத்து காய் வரும். அதுக்கப்புறம் மறுபடியும் விட்டுக்கலாம். பழுத்திருந்தா உங்கள்கிட்ட நான் கட் பண்ணி காமிச்சிருப்பேன். இன்னும் ஒரு ரெண்டு நாள் ஆகும்ட்டு நினைக்கிறேன். இது என்னன்னா கனியிறதுக்கு இப்போ சாப்பிட முடியாது. அடுத்து வந்து நம்ம dragon fruit அறுவடையை பார்க்க ஆரம்பிச்சிடுவோம். அடுத்த அறுவடை பார்த்தீங்கன்னா dragon ஃப்ரூட்டுங்க. இதை பாருங்க, கீழேயே இருக்குது பாருங்க dragon fruit. என்ன பார்த்தீங்கன்னா அந்த சைடு கூட ஒரு dragon fruit பழம் வந்து இருக்குது. இன்னைக்கு வந்து பூ வந்து பூக்குற மாதிரி இருக்கு பாருங்க. இங்கே ஒரு ரெண்டு பூ இருக்கு. இது வந்து இன்னைக்கு பூக்கும். இங்கே ரெண்டு இருக்குது. இன்னும் பாருங்க அங்கே உள்ள கூட ஒன்று இருக்குது. பூ பூக்குற மாதிரி இருக்குது. இந்த வருஷம் கொஞ்சம் ஏமாற்றமா போயிடுமோ அப்படின்ட்டு நினைச்சேன். என்னடா இந்நேரம் நமக்கு காய் வந்திருக்கணுமே அப்படின்ட்டு ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். ரொம்ப வரலையே, கம்மியா இருக்கே அப்படின்ட்டு சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பூ வந்து நிறைய வச்சிருக்குதுங்க. இனிமேல் கொஞ்சம் காய் வந்து நிறைய வரும்ன்ட்டு நினைக்கிறேன். இன்னைக்கு ஒரே நாளையிலே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பூ பூக்க போகுது. இன்னைக்கு அறுவடையும் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு பழம் வந்து அறுவடை பண்ண போகிறோம்.
ஃபர்ஸ்ட் இதை பறிச்சுப்போம். அந்த சைடு இருக்க பழம் வந்து எனக்கு எட்டாது, பையனை பறிக்க சொல்லி காமிக்கிறேங்க உங்கள்கிட்ட, கடைசியாக காமிக்கிறேன். பையன் வந்து அந்த சைடு தொங்குனதை வந்து எடுத்து இந்த சைடு போட்டாங்க பாருங்க. பழம் வந்து இந்த இந்த பழம் நல்லா பெருசா இருக்குதுங்க. இதோட இந்த செடி பார்த்தீங்கன்னா அந்த அளவு தடிமனா இல்லை, மெலிசா தான் இருக்குது. ஆனா இதுல காய்ச்ச பழம் மட்டும் நல்லா பெருசா இருக்கு பாருங்க. நான் பழம் பழுத்ததே உண்மையா நான் பார்க்கவே இல்லைங்க. அந்த சைடு என்னால இப்படி ஜ இப்படி எட்டி என்னால பார்க்கவே முடியாது. என் கணவர் தான் நேத்திக்கு வந்து சொன்னாங்க, அந்த சைடு வந்து ஒரு பழம் வந்து பழுக்க போகுது அப்படின்ட்டு சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் தான் நான் வந்து எட்டி எட்டி பார்த்தேன், தெரியுதா கொஞ்சமா தெரிஞ்சுது. ஆனா பழம் வந்து வெடிச்சிருச்சு பாருங்க, நல்லா கனிஞ்சிருச்சு. இது எப்பொழுதும் போலதான் கட் பண்ணி காமிக்கல, ஏன்னா சின்னவர் கீழே இருக்காரு, கொண்டு போய் அவர்கிட்ட கொடுக்கலாம், அவர் சாப்பிடட்டும். இங்க பாருங்க கம்பளி புழு பாருங்க. தோட்டத்துக்கு வரும்போது அப்படியே சுத்தி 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 பாருங்க. இந்த மாதிரி பெரிய பூச்சிகள் எல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியும், நம்ம கண்ணுக்கு தெரியும். இதுக்காக நம்ம எதுவும் மருந்து தேட வேண்டாம். இதை கட் பண்ணி எடுத்துட்டு உங்களால கா செப்பல் போட்டிருந்தீங்கன்னா காலில் போட்டு மிதிச்சிருங்க. அதுக்கு சங்கோஜப்பட்டீங்க அப்படின்னா இல்லாட்டா தூக்கி எறிஞ்சிங்க. தூக்கி எறிஞ்சாலும் திரும்ப மேலே ஏறி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஒரு மக்கு வச்சு அந்த மக்குக்குள்ள தண்ணி போட்டு அது உள்ள போட்டுருங்க. இப்படிதான் வந்து நம்ம காலி பண்ண முடியுங்க. ஒரு சில பூச்சிகளுக்கு நம்ம பூச்சி விரட்டி தெளிச்சு கண்ட்ரோல் பண்ணலாம். ஒரு சில இதை கண்ட்ரோல் பண்றது கஷ்டம். இந்த மாதிரி பெரிய பூச்சிகளை கண்ணாலேயே தெரியும், தெரியும் போதே எடுத்து காலி பண்ணிடலாம். எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்க. இன்னைக்கு நம்ம அறுவடையில ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா, இன்னைக்கு புதுசா அறுவடை பண்ண போறது பாத்தீங்கன்னா காராமணிலேயே வந்து டபுள் கலர் காராமணிங்க. இது பாருங்க, நம்ம எப்பொழுதும் லாங்கில் வந்து அந்த பச்சையும் சிகப்பும் அறுவடை பண்ணுவோம். அப்புறம் குட்டை காராமணி அறுவடை பண்ணுவோம். இது வந்து புதுசு, இந்த வருஷம் தான் நம்ம மாடி தோட்டத்துல வந்து போட்டிருக்கேங்க. டபுள் கலர் இருக்கும். பச்சை கலர்லயே பாத்தீங்கன்னா அந்த சிகப்பு கலர் வந்து கோடு கோடா இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு நாலு விதை நமக்கு கிடைச்சிது. ஒரு ரெண்டு கொடி போட்டு விட்டுருக்கேங்க. ஆமா, ரெண்டு தான் போட்டு விட்டுருக்கேன். அதுல இன்னைக்கு காய் இருக்கு பாருங்க. இது வந்து ஒரு நாலஞ்சு காயை விதைக்கு விட்டுட்டு இந்த விதையை எடுத்து ஃபார்ம்ல கொண்டு போய் போட்டு அப்படிதான் வந்து விதை சேகரிச்சு நம்ம சேல்ஸுக்கு போடணும். நம்ம கேட்லாக்ல பாத்தீங்கன்னா நிறைய விதைகள் வந்து நம்மளோட விதைகள் இருக்குதுங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு விதைகளுக்கு மேல நம்ம விதைகள் தான் இருக்குது. அதுலயே பாத்தீங்கன்னா ஓன் கார்டன் சீடுன்னே நான் போட்டிருப்பேன், நீங்க பாருங்க. இது வந்து வர்றதுக்கு கொஞ்சம் நாளாகும். கீழே இருந்தது எங்கேயோ.
ஃபஸ்ட்டு காய் இன்னைக்கு தாங்க அறுவடை பண்ணுறேன். சரி, அறுவடை பண்ணி சமையல் பண்ணி பார்க்கலாம் எப்படி டேஸ்ட் இருக்குன்னு பார்த்துட்டு அப்புறமா வந்து விதைக்கி விட்டுக்கலான் இருக்கேங்க. இனிமேல் காய்க்கிறதெல்லாம் விதைக்கி விட்டு இதுலேருந்து சேகரித்து தான் அங்கே போடணும், ஃபார்மில் போடணும். இது முத்திடுச்சு இது பாருங்க, ரெண்டு கொடியில வந்து இவ்வளோ காய் கிடைச்சிருக்குது. அப்புறம் வந்து இப்போ சீசனுக்கு வந்து என்ன ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லி நிறைய பிகினர்ஸ் வந்து கேட்குறீங்க. ஏன்னா நம்ம சேனலுக்கு தினம் தினம் புதுசு புதுசாக நண்பர்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்கிறீங்க. பிகினர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. இப்போ வந்து ஆடிப்பட்டம் ஆரம்பித்து ஆடி மாதமும் முடிய போகுது. முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறதுனால எதுவும் போடக்கூடாது அப்படின்லாம் இல்லை. இனிமேல் நம்ம எல்லாமே போடலாம். அடிப்படை காய்கறிகள் வந்து எல்லாமே போடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கத்திரி, மிளகாய், தக்காளி, வெண்டை இதெல்லாம் போடலாம். அப்புறம் செடி அவரை, செடி காராமணி, கொடி காராமணி, புடலங்காய், பீர்க்கங்காய், பாகற்காய், சொரக்காய், அவரை வெரைட்டி எல்லாமே போடலாம். இப்போ வந்து அந்த குளிர்கால பயிர்கள் மட்டும் நீங்கள் அக்டோபருக்கு மேலே போடலாம். குளிர்கால பயிர்கள்னால் இந்த பீன்ஸு, செடி பீன்ஸு, கொடி பீன்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா கோஸு, காலிஃப்ளவரு, ப்ரொக்கோலி, கேரட்டு இதெல்லாம் வந்து நீங்கள் அக்டோபருக்கு மேலே போடுங்க. இப்போ வேணாம். இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரமாக நல்ல வெயிலாக இருக்குது, அதனால இப்போல்லாம் வேணாம். இப்போ இந்த அடிப்படை காய்கறிகள் மட்டும் இப்போ வந்து நீங்கள் போடலாம், தாராளமாக போட்டு விடலாங்க. அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், கொத்து கத்திரிக்காய் இருக்குது. இன்னைக்கு கொத்து கத்திரிக்காயில் காய் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, பிஞ்சு நிறைய இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த ஒரே கொத்துல எத்தனை பிஞ்சு இருக்குது பாருங்கள், பிஞ்சு நிறைய இருக்குது. இதை பாருங்க, காய் வந்து ஒரு மூணு காய் தான் இருக்குது. அடுத்த அறுவடைக்கு நிறைய வரும். அவ்வளவுதான். அந்த சைடு கத்திரிக்காய் இருக்குது, அதை போய் பறிச்சுக்குவோம். கத்திரிக்காயில இப்போ சொத்தை வர ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம தோட்டத்துல அதிகம் சொத்தை வந்து வரவே வராது. இப்போ கொஞ்சம் சொத்தை நிறைய இருக்குது. இங்க பாருங்க, சொத்தையா இருக்கு பாருங்க. அதுவும் இந்த வரி கத்திரிக்காயில சொல்லவே வேண்டாம், இதுல நிறைய சொத்தை வருது. இங்க பாத்தீங்களா, இதுல ஒண்ணு ஒண்ணுமே தேராது, இங்கேயே போட்டு போயிடலாங்க அதை. அப்படியே இங்கிட்டு பாத்தீங்கன்னா பவானி கத்திரி. இதுல பிஞ்சா இருக்குதுங்க, இதுல காய் நிறைய. இங்கிட்டு வாங்க, பச்சை குண்டு கத்திரிங்க.
இங்கே வா. வெயிலுங்க ரொம்ப ஓவரா இருக்கு. ஒரு வாரமா வெயில் கொஞ்சம் ரொம்ப புழுக்கமும் இருக்குது, வெயிலும் இருக்குது. அதனால செடிகள் கொஞ்சம் அப்படியே டல்லா இருக்குதுங்க. இன்னும் கொஞ்சம் காய் இருக்கு கத்திரிக்காய், அதெல்லாம் பறிச்சுக்குவோம். இது பாருங்க, இந்த இடத்துக்கு பாருங்க நிறைய காய் இருக்கு. இந்த ஒரே செடியில பாருங்க எவ்வளவு காய் இருக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா கொத்து கத்திரி தாங்க இதுவும். ஆனா இது கொஞ்சம் வே கலர் மட்டும் வேற மாதிரி இருக்குது. பழுத்து போய் தானா கொட்டுது. பிளாக் பியூட்டி இருக்குன்ட்டு நினைக்கிறேன், போய் பார்க்கலாம் வாங்க இருக்கான்ட்டு. பிளாக் பியூட்டி இல்லை, பக்கத்துல பச்சை கத்திரிக்காய் ஒன்று இருக்கு. ஓ, இங்கே இருக்குது, தெரியவே இல்லைங்க. நான் தேடிட்டு இருக்கேன், பையன் காமிக்கிறாரு கேமராமேன் தான், காய் இங்கே இருக்கு பாருங்க அப்படின்ட்டு. அவ்வளோதான். கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு பிளேட் பறிச்சாச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய் இருக்கு. இதை பாருங்க, இங்கே ஒரு வரி கத்திரிக்காய். வரி கத்திரிக்காயில தாங்க நிறைய சொத்தை வருது. பூச்சி விரட்டி தெளிக்கணும். நம்ம எங்கே அதெல்லாம் பண்ணுறதுக்கு நமக்கு டைம் இல்லைங்க. இங்கேயும் தோட்டம் பராமரிக்கணும், அப்புறம் அங்கேயும் போய் பார்க்கணும், வீட்டு வேலையும் பார்க்கணும். இப்போ கொஞ்சம் சீசன் இல்லைங்களா, கொஞ்சம் ஆர்டர்ஸ் நிறைய வருது, அந்த வேலையும் பார்க்கணும். சரியாக இருக்குது டைம் அதுக்கு. பார்த்தீங்கன்னா முள்ளங்கி ஒரு ரெண்டு மூணு முள்ளங்கி பறிச்சுக்கலாங்க. இதில் இந்த சாறு உறிஞ்சும் பூச்சி இருக்குதுங்க, உங்கள்கிட்ட காமிக்கலான்ட்டு பார்த்தேன். இப்போ அந்த பூச்சை காணோம். காலையில் வ வந்தோம்னா நிறைய தெரியும். கருப்பு கலரில் இருக்கும், ஓடும், காணோம், மேலேயே இருக்கும், காணோம். நான் இன்னொரு நாளைக்கு வீடியோ எடுத்து வச்சு காமிக்கிறேங்க. அந்த பூச்சி இருந்ததுன்னா நீங்கள் பூச்சி விரட்டிலாம் தெளிக்க வேணாம், அப்படியே எடுத்து போட்டு நசுக்கிடலாங்க. அது நசுக்குனாலே அது வந்து அழிஞ்சு போயிடும் அதோட இனம். காணோம். இருந்தால் இன்னொரு நாளைக்கு காமிக்கிறேன். ஒரு ரெண்டு மூணு முள்ளங்கி பறிச்சுக்குவோம். போதுங்க, மூணு போதும். அப்படியே இதில் முட்டை போட்டு பொரியல் பண்ணிக்கலாம். மூணு போதும் இதுவே. வெண்டைக்காய் கொஞ்சம் இருக்குது, அதையும் பறிச்சுட்டு போயிடலாங்க.
அதில் இருக்கு. வாங்க உள்ள போலாம். உள்ள இருக்குது வெண்டைக்காய். இங்க பாருங்க, கஸ்தூரி மஞ்சள், ஆறு ம மஞ்சள் கலர் கஸ்தூரி மஞ்சள். கஸ்தூரி மஞ்சள்ல ரெண்டு நிறம் இருக்குது. கொஞ்சம் வெள்ளை நிறம் கஸ்தூரி மஞ்சள் இருக்கு. இது வந்து மஞ்சள் கலர். நான் வந்து மூணு பேக்ல வச்சேன் இல்லைங்களா, நடவு பண்ணும்போது கூட காமிச்சேன். நல்லா அருமையா வந்திருக்குதுங்க. இந்த வருஷம் மாடி தோட்டத்துல கிழங்கு வகைகள் வந்து நிறைய வச்சிருக்கேங்க. இதெல்லாம் இதான் ஃபர்ஸ்ட் தடவை போறேன். நான் வந்து நம்ம சமையலுக்கு பயன்படுத்துற விரலி மஞ்சள் மட்டும்தான் ஒரு ஆறு பேக் வருஷம் வருஷம் போடுவேன். இந்த வருஷம் கஸ்தூரி மஞ்சள் ஒரு மூணு பேக், அப்புறம் லகடாங் மஞ்சள் மூணு பேகு, அப்புறம் பார்த்தீங்கன்னா மா இஞ்சி போட்டிருக்கேன். இந்த தடவை சிறுவள்ளி கிழங்கு கூட பார்த்தீங்கன்னா அஞ்சு பேகு போட்டிருக்கிறேங்க. போன தடவை ரெண்டு போட்டிருந்தேன் இல்லைங்களா, அது ரெண்டு பேக்ல நல்ல ஈல்டு நமக்கு. சரி, அதனால வந்து ஒரு அஞ்சு பேக் இந்த வருஷம் போட்டு விடலாம் அப்படின்ட்டு சொல்லி போட்டிருக்கேன். இதெல்லாம் பாருங்க, சிறுவள்ளி கிழங்கு வந்து நிறைய கொடி படராது. இந்த இடத்துலக்கே அப்படியே சுத்திக்கிட்டே இருக்கும். அஞ்சு பேக் ஓரமா போட்டு விட்டாது. அது பாட்டில் எந்த பிரச்சனையும் இல்லாம வளர்ந்து வந்துகிட்டே இருக்குங்க. நம்ம பொங்கல் சமயத்துல வந்து அறுவடை பண்ணிக்கலாம். அதெல்லாம் இது அடியில இருந்ததே கவனிக்கல, முத்திடுச்சு. இருந்தாலும் பறிச்சிடுவோம். ஏன்னா முத்துனதை விட்டுட்டோம்னா அது தேவையில்லாம சத்தம் இழுத்துக்கிட்டு இருக்கும். வெண்டைக்காய் நேத்தாங்க பறிச்சேன். அது இல்லாம வெண்டைக்காய் வந்து ஓய போகுது போடணும்னு சொன்னேன் இல்லைங்களா, போடணுங்க. கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளவுதான். பச்சை வெண்டை இன்னைக்கு இவ்வளவுதான் இருக்கு. சிகப்பு வெண்டை கொஞ்சம் இருக்குது, அதை போய் பறிச்சுக்குவோம். சிகப்பு வெண்டை ஒரு ரெண்டு மூணு காய் இருக்கு, பறிச்சுக்குவோம். இது கொஞ்சம் முத்திருச்சு போல இருக்கு, வரமாட்டேன், பிஞ்சாதான் இருக்கு. எல்லாம் அடியில புதுசா தளிர் வந்து வந்து அடியிலலாம் காய் இருக்குதுங்க. அவ்வளவுதான், வெண்டைக்காய் இவ்வளவுதான் இருக்கு, போடணும். இந்த இடத்துக்கு வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டு, கொஞ்சம் பழைய செடிகள் நிறைய இருக்கு, க்ளீன் பண்ணி எடுத்துட்டு கொஞ்சம் நாத்துகள் போட்டிருக்கேன் பாருங்க. உள்ள வாங்க காமிக்கிறேன். இங்க பாருங்க, தக்காளி நாத்து. உம் ஒரு ஒரு இது வந்து லைபீரியா, அது வந்து அந்த எனக்கு சரியா பேர் ஞாபகம் வரலங்க, நான் அப்புறமா சொல்றேன். ஏதோ ஒரு செரி பழம் தான், அந்த பிளா ப்ளூபெர்ரி ப்ளூபெர்ரின்னு நினைக்கிறேன் அந்த டொமேட்டோ. இது வந்து மிளகாய், இது வந்து கொஞ்சம் லாங்கா இருக்கும். அந்த வேலூர் கிழங்கு திருவிழாவில் வாங்கிட்டு வந்தது. அப்புறம் நெய் மிளகாய் போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வேலூர் முள்ளு கத்திரி மறுபடியும் போட்டிருக்கேன். வேலூர் முள்ளு கத்திரி இல்லை, வேங்கிரி கத்திரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த என்ன சொல்றது, லாங்கா பாம்பு மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, கத்திரிக்காய் அந்த பச்சை கலர், அது ஒன்று போட்டிருக்கோம். அப்புறம் இன்னொன்று பேரே எனக்கு அது வாயில நுழையிலங்க, என் கணவர் வந்து வாங்கினாங்க, வாங்கி கொடுத்துருக்காங்க, போட்டு விட்டுருக்கோம். அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் வளர்ந்த உடனே தான் எடுத்து நடணும். கொஞ்சம் இங்கே நட்டுட்டு மிச்சம் கவர் போட்டு சேல்ஸுக்கும் போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். பார்ப்போம் எந்த அளவு அது வளர்ந்து வருதுன்ட்டு. இப்போதான் கொஞ்ச நாள் தான் ஆகுது அதெல்லாம் போட்டு. தக்காளி மட்டும் எடுத்து நடணுங்க. அந்த லைபீரியா தக்காளி மட்டும் வளர்ந்துருச்சு, அது ஒரு அதனால அது இந்த இடத்துல க்ளீன் பண்ணி எடுத்துட்டு எனக்கு நட்டலாம் அப்படின்ட்டு இருக்கேன். கொத்தவரங்காய் கொஞ்சம் இருக்குதுங்க, அதையும் பறிச்சுட்டு போயிடுவோம். நிறைய செடியில காய் இருக்குதுங்க, பறிச்சுட்டு நான் உங்ககிட்ட கடைசியா காட்டுறேங்க. ஏன்னா இது ரொம்ப நேரம் பறிக்கணும். இங்க பாருங்க எவ்வளோ உயரம் வளர்ந்துருக்கு பாருங்க. இந்த பந்தல் வந்து ஆறு அடிக்கு மேல வளர்ந்துருக்குது. பந்தல் கொடி வந்து கொடிக்காக நம்ம வலை கட்டியிருக்கோம் இல்லைங்களா, அந்த கயிறு கட்டியிருக்கோம்ல, அது ஆறு அடி உயரத்துல கட்டியிருக்கோம். அதுக்கு மேலேயே போயிருச்சு பாருங்க. அங்கே ஃபார்ம்ல நட்டிருந்தோம் இல்லைங்களா, அதுல நிறைய பூ நோய் தாக்குதல் வந்து பிடுங்கி போட்டுட்டோம். ஒரே ஒரு செடி மட்டும் நல்லா இருந்தது. அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு அடி உயரத்துக்கு மேலே வளர்ந்து நிற்குதுங்க. அவ்வளோதான், கொத்தவரங்காலாம் பறிச்சாச்சு. ஒன்று ரெண்டு செடி அப்படியே எடுத்துக்கிட்டே இருக்கிறேங்க. காய் வந்து ஓஞ்சதெல்லாம் எல்லாம் எடுத்துக்கிட்டே இருக்கேன். ஏன்னா பசங்களும் இந்த காய் விரும்பி சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதில் பொரியல் பண்ணும்போது ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிட்டா விரும்பி சாப்பிட்றாங்க. மற்றபடி சாம்பார்லலாம் போட்டால் அது வேலைக்கு ஆக மாட்டேங்குது. அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பூ பூச்சி தாக்குதலும் வந்துருச்சு ஒன்று ரெண்டு செடியில். இங்கே பாருங்க, இதில் கூட கொஞ்சம் பூச்சி தாக்குதல். அந்த கம்பளி பூச்சி இருக்கு இல்லைங்களா, அதுதான் இந்த இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அரிச்சு சாப்பிட்ருச்சு. அது இப்போ வந்து என்ன பண்ணுறோம், தேடி தேடி அதை காலி பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஒன்று ஒன்றா. அவ்வளோதான், கொத்தவரங்காய் அறுவடை வந்து முடிஞ்சாச்சு. கோவக்காய் ட்ரிம் பண்ணி விட்ருந்தேன் இல்லைங்களா, இப்போ எல்லாம் புதுசாக தளிர் வருதுங்க. இங்கே பாருங்க, புதுசு புதுசாக நிறைய தளிர் வருது. இந்த மாதிரி தளிர் வந்து இனிமேல் காய் வந்து நிறைய வர ஆரம்பிக்கும்.
நிறைய பேர் நீட்டு கோவக்காய் தான் கேட்குறீங்க. நம்மக்கிட்ட நீட்டு கோவக்காய் செடி வந்து இப்போ அவைலபிளாக இருக்குதுங்க. தேவைப்படுறவங்க நம்ம வாட்ஸ்அப்புக்கு கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில் எல்லாம் நான் சொல்கிறேங்க. நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நம்மள்கிட்ட வாங்கிக்கலாம். உள்ளே பாருங்க லெமன். எனக்கு தெரிஞ்சு இது எல்லாமே பறிச்சிடலான்ட்டு நினைக்கிறேன். ஏன்னா பழுத்து கீழே விழுந்துருது, அது எனக்கே தெரிய மாட்டேங்குது. அங்கே பாருங்க, அந்த கோவக்காய் பிளான்ட் வச்சிருக்க பேக்லேயே ஒன்று காஞ்சி போயே கிடக்குது பாருங்க. ரெண்டு பறிப்போம். இன்னும் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அந்த ரெண்டையும் பறிச்சுக்கலாம். ரெண்டு மட்டும் பறிச்சிருக்கேன். பூ கொட்டுதல் தான் நிறைய பேர் சொல்றீங்கங்க. அவரைக்காயில வந்து பூ உதிர்ந்து போயிடுது, அப்புறம் கத்திரிக்காயில பூ உதிர்ந்து போயிடுது, என்ன பண்றது அப்படின்ட்டு சொல்றீங்க. அதுக்கு வந்து தேமோர் கரைசல் வந்து தெளிக்கணுங்க. நம்ம தேமோர் கரைசல் எப்படி தயார் பண்றதுன்னு வீடியோ கூட போட்டிருக்கோம், சேனல் பிளேலிஸ்ட்ல இருக்கும், போய் பாருங்க. அப்படி வந்து அது தயார் பண்ண நேரம் இல்லை அப்படி அப்படிங்கிறவங்க வந்து நீங்க புளிச்ச மோர் இருக்கு இல்லைங்களா, புளிச்ச மோரை வந்து ஒரு நல்லா புளிச்சிருக்கணும். அந்த நூறு எம்எல் மோரை வந்து ஒரு லிட்டர் தண்ணியில வந்து கலந்து நீங்க செடி மேலேயும் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. வேர் பகுதிக்கு கொடுங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா அவரைக்காய் செடிக்கு, கத்திரிக்காய் செடிக்கெல்லாம் வேர் பகுதிக்கும் கொடுங்க. அதை கொடுக்கும் போது பார்த்தீங்கன்னா மண் வந்து நல்லா ட்ரையாக இருக்கணும். ஈரமாக இருக்கும் போதே வந்து கொடுத்தீங்கன்னா அந்த வேர் வந்து அப்சர்வ் பண்ணாது. நீங்கள் வந்து மண்ணை காய விட்டுட்டு மாலை நேரத்தில் வந்து கொடுங்க. ரெகுலராக கொடுத்துக்கிட்டே வாங்க. கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு பூ வந்து கொட்டாமல் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மீன் அமிலம் இல்லை பஞ்சகாவியம் ஏதாவது ஒன்று செடி மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. அப்புறம் வேர் பகுதிக்கும் கொடுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் கொடுத்தா போதும். அப்புறம் நம்ம நம்ம செலவே இல்லாத அந்த லிக்விடு நான் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த லிக்விடும் வந்து நீங்கள் வேர் பகுதிக்கு கொடுத்துக்கிட்டே வாங்க. இதை வந்து நீங்கள் வந்து பண்ணி பாருங்க, உங்களுக்கு பூ கொட்டாது, காய் நிற்கும். பேசிக் வந்து என்ன அப்படின்னா மண்கலவை வந்து நல்லா இருக்கணுங்க. மண்கலவை நல்லா இருந்தாலே உங்களுக்கு வந்து பராமரிப்பும் அதிகம் இருக்காது. நம்ம கொஞ்சமாக பராமரிச்சா போதும். மண்கலவை நம்ம அவசரப்பட்டு மண்கலவை சரியில்லாமல் போட்டுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ப்ராப்ளம் நிறைய வரும். அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. நான் நிறைய வீடியோஸில் வந்து சொல்லியிருக்கேன் இதை பற்றி. இருந்தாலும் புதுசாக வர்றவங்க வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறனால இந்த வீடியோலேயே வந்து சொல்லியிருக்கேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அறுவடை எல்லாம் பண்ணி வச்சு இங்கேயே அடுக்கி வச்சுருக்கேங்க. என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு ஒரு தடவை பார்த்துடுவாங்களா? முதல்ல பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய், அடுத்து பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய், அப்படியே பார்த்தீங்கன்னா காராமணி, டபுள் கலர் காராமணி, பக்கத்தில் பார்த்தீங்கன்னா முள்ளங்கி, ஒரு மூணு முள்ளங்கி பறிச்சிருக்கேன். அப்படியே கத்திரிக்காய், அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு லெமன், dragon fruit நல்லா பெருசாக இருக்குதுங்க dragon fruit இன்னைக்கு.
இன்னைக்கு வந்து நம்ம இந்த அறுவடை தான் பண்ணியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வந்து ஒரு அறுவடையும் சின்ன சின்ன டிப்ஸும் வந்து பார்த்தீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்கறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.